10 பைசா கூட காசு இல்லை, அவனுக்கு வெறும் 1 லட்ச ரூபா தருவேன். இது 100 கோடி ரூபாயா மாற்றுவானா மாற்ற மாட்டானா? அனுபவம் எங்கேருந்து வரும்? செருப்படிப்பட்டு மிதிப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எல்லாம் பட்டா தான் வரும். நீங்கள் அனுபவத்தை சம்பாதிக்கிறக்கா வந்திருக்கீங்க, பணத்தை சம்பாதிக்கிறக்கா வரல. Chapter close. பல பேருக்கு ஒரு நினப்பு, ஏங்க நான் சேர்த்து வச்ச பாவ புண்ணியம் என் பிள்ளைங்களையும் சேருமா? நீங்கள் சேர்த்து வச்ச சொத்து பத்தெல்லாம் உங்கள் பிள்ளைங்கள சேருமா சேராதா? அப்போ எப்படி பாவ புண்ணியம் மட்டும் உங்கள் பிள்ளைங்களுக்கு போகாதுன்றீங்க? நீங்கள் இத்தனை இத்தனை 100 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வேதனைகளையெல்லாம் அனுபவிச்சு அதுக்கப்புறம் அவ்வளோ சொத்து சேர்க்குறீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், உங்கள் பையனுக்கு அந்த பணம் மட்டும் இருந்தால் போதுமா, இல்லை அந்த வாழ்க்கையில் துன்பப்பட்டு துயரப்பட்டு கஷ்டப்பட்டு இத்தனையும் பட்டு வரக்கூடிய அனுபவங்கள் அவசியம்னு நினைக்கிறீங்களா? பாவம் என் புள்ள கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்துட்டு போயிட்டுங்க. கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கிறது சரி. கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கிறவன் பல அனுபவங்களை பெற்ற அறிவாளியாக திகழ்பவனா, இல்லாட்டினா எல்லாத்தையும் நீங்கள் கையில் வாங்கி கொடுத்துட்டு எல்லாத்தையும் சொத்து சேர்த்து வச்சுட்டு ஒரு கஷ்டம் இல்லாமல் வாழ்கிறான்னு சொல்கிறவன் ரொம்ப காலத்துக்கு நிலைத்து நிற்பானா? நீங்கள் சொல்லுங்கள். சரி, உங்ககிட்ட ஒரு 100 கோடி ரூபா பணம் தரேன், உங்களுக்கு அறிவே இல்லை, 100 கோடி 200 கோடி ஆகுமா, அழிஞ்சிருமா? இப்போ ஒருத்தன்ட்ட அறிவுன்றது வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் அதிகமாக கொடுத்திருக்கிறார், 10 பைசா கூட காசு இல்லை, அவனுக்கு வெறும் 1 லட்ச ரூபா தரேன். இது 100 கோடி ரூபாயா மாற்றுவானா மாற்ற மாட்டானா? இப்போ சொல்லுங்க, உங்கள் பசங்களுக்கு பணம் பெருசா அறிவு பெருசா? சரி, இப்போ அடுத்த கட்ட வர, அறிவு பெருசா அனுபவம் பெருசா? அறிவு எங்கேருந்து வரும்? அனுபவம் எங்கேருந்து வரும்? செருப்படிப்பட்டு மிதிப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எல்லாம் பட்டா தான் வரும். சரி, நீங்கள் பட்டுட்டீங்க, உங்களை பாராட்டுறேன், பாஸ் மார்க். உங்கள் பிள்ளைய ஏன் பட விட மாட்டீங்க? வலிக்கும்ல சார். என்னங்க நியாய தர்மம் அது? ஏங்க அவனுக்கு வலிக்கும்ன்ற அந்த ஒரு சாஃப்ட் கார்னரை வச்சுக்கிட்டு ஒருத்தன் வாழ்க்கையில் லிட்ரலாக you are spoiling, கெடுக்கிறீங்க. அனுபவமே கிடைக்காதவன் எப்படி சொத்து பத்துக்களை பத்திரமாக பார்த்து கொள்வான் சொல்லுங்க? தர்மத்தை கத்துக்காம வாழ்க்கையில எதை கற்றுக்கொண்டாலும் ஒரு மனிதன் அடுத்த பிறவியை நிச்சயமாக எடுத்தே தீருவான். இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எதுக்கு இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன்னா, உங்களுக்கு ஒரு அடிப்படை புரிதலை ஆழமாக புரிய வைப்பதற்காகத்தான் பேசிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு தெளிவாக புரிஞ்சுக்குங்க. நீங்கள் அனுபவத்தை சம்பாதிக்கிறக்கா வந்திருக்கீங்க, பணத்தை சம்பாதிக்கிறக்கா வரல. Chapter close. அனுபவத்தை சம்பாதிக்கிறதுனா என்ன? ஒவ்வொருத்தருக்கும் பிறந்ததுலேருந்து பாருங்க, ஒவ்வொருத்தரையும் கவனிங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் வாழ்க்கையில் இறைவன் கொடுத்துருப்பார். கொடுத்துருப்பாரா மாட்டாரா? இந்த அனுபவத்தில் ஏதோ ஒன்று உங்களால் தடுக்க முடிஞ்சுதா அப்படின்னா என்ன, அது நடந்தே தீரும்னு அர்த்தம். இப்போ புத்திசாலி என்ன பண்ணுவான்? தடுக்க முயற்சி பண்ணுவானா, இல்லை ஏற்றுக்கிறதுக்கு நான் தயாராயிடுறேன்னு சொல்லி ஒவ்வொன்றையும் அதிக தைரியத்தோட வில் பவரோட சரணாகதி நிலையில ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராகிடுவானா?